எபிரேயர் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது. வேதவசனம் அழகாக ரெண்டு காரியங்களை இங்கு சொல்லுகிறது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும், அடுத்தது பொறுமை உங்களுக்கு வேண்டும். இந்த தேவனுடைய சித்தத்தின்படி ஏன் ஒரு மனிதன் செய்ய வேண்டும், ஏன் அவன் பொறுமையாய் இருக்க வேண்டும் என்று கேள்விகளை கேட்டால் அதற்கு விடை என்ன தெரியுமா? இவைகளை செய்தால் மட்டும்தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இவைகளை செய்யாமல் போனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. வாக்குத்தத்தம் உண்மைதான், வாக்குத்தத்தம் உண்மைதான். அந்த வாக்குத்தத்தத்தை சொன்ன தேவனும் உண்மையுள்ளவர்தான், அதிலே மாற்று கருத்தே இல்லை. வாக்குத்தத்தங்களை கொடுத்த தேவன் பொய்யுரையாத தேவன். தாம் என்ன சொன்னாரோ அவைகளை நிறைவேற்றுவதற்கு உண்மையுள்ள தேவன், வல்லமையுள்ள தேவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே தேவனிடத்திலே அவருடைய பக்கத்துல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவர் சொன்ன வார்த்தைகளிலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவருடைய வார்த்தைகள் நிறைவேறுவதும் நிறைவேறாமல் போவதும், அந்த வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்வதும் சுதந்திரித்துக் கொள்ளாமல் போவதும் நம்முடைய கரங்களில் இருக்கிறது என்பதை இன்றைய வேத வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உதாரணமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் வாக்கு பண்ணினார், கானான் தேசத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை வரவழைத்தார். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்ட, தங்கள் காதுகளிலே கேட்ட அந்த இஸ்ரவேல் ஜனங்களிலே யோசுவா மற்றும் காலேப் இந்த இரண்டு பேரை தவிர வேறு ஜனங்கள் ஒருவரும் அங்கு போக முடியவில்லை. அவர்கள் அத்தனை பேரும் வனாந்தரத்திலே செத்து மடிந்தார்கள். ஆனால் அவருடைய பிள்ளைகள் தான் யோசுவா காலேப் என்பவர்களோடு கூட கானான் தேசத்திற்குள்ளாக போனார்கள். அப்போ தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட அந்த இஸ்ரவேலர்கள் மடிந்து போனார்கள். அவருடைய சந்ததி தான் வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்தது. அப்படி போலவே வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு கூறின அந்த வாக்குத்தத்தங்களை நீங்கள் சுதந்தரிக்க வேண்டுமானால், கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிற அந்த மகா மேன்மையான காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி முதலாவது செய்ய வேண்டும்.